विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீசைலாச்சாரிய விரச்சித மலையராஜ கோபாலஸ்தவக மங்கள ஸ்லோகம். ஸ்ரீசைலசூரி ரத பாண்டியன் ருபாய சம்பத் பூர்ணாய வத்ஸ்வயமேஷ சுகைகஹேதோஹோ ராஜ்ஞே சுனிதிமுதிச்ய சுபாஜிதஸ்வம் தாமாச்ரிதைः சகவிச்சன் விசதாம் மனோமே. பின்பு காலை சந்தியா கடமைகள், திருவாராதனம், ஸ்ரீபாஷ்ய திருமந்திரார்த்த காலக்ஷேபம், ததியாராதனங்களை நிறைவேற்றிய பின்பு இளையவில்லி திருமலையாரியர் பாண்டியராஜனுக்கு செல்வநம்பி போல ராஜாவன விஸ்வநாத நாயக்கனுக்கு நல்ல நீதிகளை உபதேசித்து அவனாலே பரிசுகளை பெற்று தம் அடியார்களுடன் தம் திருமாளிகைக்கு வந்து புகுரும் நிலை எம்மனத்தில் புக வேண்டும். பிரதிவாதி பயங்கர மன்னன் அருளிய ஸ்ரீ யதிராஜ மங்களம். ஸ்ரீமன் மகாபூத புரே ஸ்ரீமத் கேசவயஜ்வன காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். ஸ்ரீபெரும்புதூரில் ஸ்ரீமத் கேசவ சோமயாஜிக்கும் காந்திமதி தேவிக்கும் பிள்ளையாக பிறந்தவரான யதிராஜருக்கு மங்களமாகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ கோவிந்த கோவிந்த.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். எம்பெருமானார் ஆட்கொண்ட வில்லிஜீயர் ஆகியோருடைய திருநக்ஷத்திரம். எம்பார் உடையவரை கொண்டாடிய வைபவம். ஒரு நாள் உடையவரும் முதலிகளுமாக பெருங்கூட்டத்துடன் பேரோலக்கமாக எழுந்தருளியிருந்து பகவத் குணங்களை அனுசந்தானம் பண்ணி கொண்டிருந்தனர். அந்த பெரும் திரளில் முதலிகள் எல்லாரும் எம்பாருடைய ஞான பக்தி வைராகியங்களையும் ஆச்சாரிய நிஷ்டையையும் கண்டு அவரை பல்வாறு கொண்டாடினர். அச்செயலை எம்பாரும் தகும் தகும் என்று அவர்களை காட்டிலும் தம்மைத்தாமே புகழ்ந்து கொண்டார். இதை கண்ட உடையவரும் எம்பாரை பார்த்து, உம்மை எல்லாரும் புகழ்ந்து கொண்டாடும் போது நீர் நைச்சானுசந்தானம் தாழ்ச்சியாக கருதாமல் பண்ண வேண்டியிருக்க உம்மை நீரே புகழ்ந்து கொள்வது உம்முடைய ஸ்வரூபத்துக்கு ஆத்ம இயல்பிற்கு பொருந்துமோ என்று வினவி அருளினார். எம்பாரும் உடையவரிடம் விண்ணப்பித்ததாவது: சீயா, முதலிகள் அடியேனை கொண்டாட வேண்டினால் காளஹஸ்தியில் கையில் கடமும் கழுத்தில் இலந்தை கொட்டை ருத்ராட்சவடமுமாய் எளிவரவு பட்டு நிற்கிற நிலைமையை கொண்டாடும் அவ்வளவேயன்றோ அடியேனுக்கு உள்ளது. பீதகவாடை பிரானார் பிரம குருவாகி வந்து தேவரீர் இவ்வாத்மாவை மேலேற்றுவதற்கு பண்ணின கிருஷி முயற்சி பரம்பரைகளையன்றோ அவர்கள் கொண்டாடுகின்றனர். ஆகையால் பற்பமெனத்திகழ் பைங்கழலுந்தன் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைந்துவராடை பதிந்தமருங்கழகும் முப்புரி நூலொடு முன்கையிலேந்திய முக்கோல் தன்னழகும் முன்னவர் தந்திடு மொழிகள் நிறைந்திடு முறுவல் நிலாவழகும் கற்பகமே விழி கருணை பொழிந்திடு கமலக் கண்ணழகும் காரிசுதன் கழல் சூடிய முடியும் கனநற்சிகை முடியும் எப்பொழுதும் எதிராசன் வடிவழகென்னிதயத்துளதால் இல்லை எனக்கெதிரில்லை எனக்கெதிரில்லை எனக்கெதிரே என்று அடியேனை கொண்டாடி குற்றமொன்றில்லையே. உடையவரும் அவருடைய நிலைமையை கேட்டு மிகவும் திருவுள்ள முகந்தருளினார். ஆட்கொண்டவில்லி ஜீயர் அவதார நாள் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம். திருத்தகப்பனார் ஆட்கொண்டவில்லி அம்மங்கியார். இயற்பெயர் வகுளாபரணர். ஆச்சாரியர் எம்பெருமானார். இவருடைய பாட்டனார் வாதூல வீரராகவர். வில்லிபுத்தூரில் உள்ள பாணரை ஆட்கொண்டதால் ஆட்கொண்டவில்லி என்ற பெயர் ஏற்பட்டது. எழுபத்தி நாலு சிம்ஹாசனாதிபதிகளில் ஒருவர் ஆட்கொண்டவில்லி ஜீயர். இவர் எம்பெருமானாரை அடிபணிந்து அவருடைய சிஷ்யராய் விசேஷார்த்தங்களை கேட்டு வந்தார். ஆட்கொண்டவில்லி ராமபிரான் என்பதால் இவருடைய பூர்வாசிரம திருநாமம் ஸ்ரீராமன் என்று இருந்திருக்க வேண்டும். அவருடைய துறவுநெறி திருநாமம் ஆட்கொண்டவில்லி என்று வழங்கப்பெற்றது. ஆட்கொண்டவில்லி ஜீயர் தனியன். ஞான வைராக்கிய சம்பன்னம் ராமானுஜ பதாஸ்ரிதம் சதுர்த்தாசிரம சம்பன்னம் சம்யமீந்திரம் நமாம்யகம். ஞான வைராக்கியம் நிறைந்தவராய் எம்பெருமானாரின் திருவடிகளை பற்றியவராய் சந்நியாச ஆசிரமத்தை ஏற்றுக்கொண்டவரான முனிவர் தலைவராம் ஆட்கொண்டவில்லி ஜீயரை வணங்குகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வைஷ்ணவ இயல். தமிழ் வேதம் ஓதாவிடில் வைஷ்ணவத்துவம் இல்லையோ? வடமொழி வேதத்தை ஓதி அதன் அர்த்தம் அறிந்து அறிந்தபடி அனுஷ்டியாத போது பிராஹ்மண்யம் இல்லாதா போலே தமிழ் வேதத்தை விதிப்படி ஓதி அதில் அர்த்த ஞானம் உண்டாய் அதன்படி அனுஷ்டியாத போது வைஷ்ணவத்வ சித்தி இல்லை. சந்தங்கள் ஆயிரமும் அரியக்கற்று வல்லார் வைஷ்ணவர் என்னும் ஆழ்வார் ஸ்ரீசூக்தியும் அத்தியன ஞானானுஷ்டானங்களாலே பிராமணியமாகிறா போல சந்தங்கள் ஆயிரமும் அரியக்கற்று வல்லவரானால் வைஷ்ணவத்வ சித்தி என்னும் ஆச்சாரிய ஹிருதய சூத்திர வாக்கியமும் அறியத்தக்கது. வைஷ்ணவர் செய்யத்தகாத காரியங்கள்: சைவம் சார்ந்த ஆண்டி பரதேசிகளுக்கு சிஷ்யராதல், அன்னாரிடம் உபதேசம் பெறல், அவர்கள் தரும் விபூதி குங்குமம் முதலியவற்றை வாங்கி பூசிக்கொள்ளல், அந்நிய தெய்வங்களை வணங்குதல், ஆராதனம் இல்லாத வீட்டில் வசித்தல், உணவு எடுத்தல் ஆகியன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.